மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டிலுள்ள அனைத்து இந்து ஆலயங்களிலும் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. கொழும்பு கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பல வாணேஸ்வரர் ஆலயத்திலும் சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.
ஜோதி ரூபனே இனிய இறைவனே, பாவம் போக்கிடும் பரம தந்தையே, நீ பிரம்மா உடலில் அவதாரம் செய்தாய். பிரம்மா உடலில் அவதாரம் செய்தாய். புது பிறவியை அவர் மூலம் எனக்கு தந்தாய். புது பிறவியை அவர் மூலம் எனக்கு தந்தாய்.
சர்வ தத்துவ விதூராய.
பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான முன்னேஸ்வரத்தில் சிவராத்திரி சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டதுடன் யாக வழிபாடுகளும் நடைபெற்றன.